சட்டமேதை அம்பேத்கர் அவர்களின் அறுபத்தி எட்டாவது நினைவு நாளை முன்னிட்டு மரியாதை செலுத்தும் நிகழ்வானது பெரியாரிய உணர்வாளர் கூட்டமைப்பு சார்பாக ஒருங்கிணைக்கப்பட்டது. இராமநாதபுரம் மாவட்டம் மாயாகுளம் ஊராட்சியில் உள்ள புல்லந்தை கிராமத்தில் அமைந்துள்ள அம்பேத்கர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் அம்பேத்கர் நினைவை போற்றியும் நாட்டில் நிலவக்கூடிய பாசிச அபாயத்தை எதிர்த்தும் முறியடிக்க முழக்கங்கள் எழுப்பப்பட்டது. சட்டமேதை அம்பேத்கர் அவர்களின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய பிறகு பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் தங்களின் நினைவு நாள் உரையை பதிவு செய்தனர். மேலும் அம்பேத்கர் சிலையை முறையாக பராமரிக்காமல் இழிவுபடுத்தும் ஊராட்சி நிர்வாகத்தை கண்டித்தும் தங்கள் எதிர்ப்பை பதிவு செய்தனர். இதில் பெரியாரிய உணர்வாளர் கூட்டமைப்பு சார்பாக பெரியார் பேரவைத் தலைவர் நாகேஸ்வரன், ஆதித்தமிழர் கட்சி மாவட்ட செயலாளர் உதயகுமார், வீரகுல தமிழர்படை ஒருங்கிணைப்பாளர் கீழை பிரபாகரன், சிபிஎம் எம்எல் யோகேஸ்வரன், மனிதநேய ஜனநாயக கட்சி மாவட்ட செயலாளர் இப் சையது இப்ராஹிம், மக்கள் அதிகாரம் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ரவி, சமூக செயல்பாட்டாளர் தமிழ்வாணன் ஆகியோரும் பெரியாரிய அம்பேத்கரிய உணர்வாளர்களும் கலந்து கொண்டனர். நிறைவில் பெரியார் பேரவை நிர்வாகி சாம் செல்வராஜ் நன்றி கூறினார்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்,
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்,
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்,
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
பின்னங்கால் பிரடி அடிக்க,
பின்னங்கால் பிரடி அடிக்க,
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்,
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
சனாதன கோட்பாட்டை,
சனாதன கோட்பாட்டை
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்,
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்,
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்,
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
சனாதன சக்திகளை,
சனாதன சக்திகளை
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம், வேற அறுப்போம், வேற அறுப்போம்,
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம். வேற அறுப்போம், வேற அறுப்போம்,
வேற அறுப்போம், வேற அறுப்போம், சனாதன கோட்பாட்டை,
வேற அறுப்போம், வேற அறுப்போம். சனாதன கோட்பாட்டை,
வேறு சனாதன கோட்பாட்டை, வேற அறுப்போம், வேற அறுப்போம், வீர வணக்கம், வீர வணக்கம், புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
சனாதன கோட்பாட்டை வேற அறுப்போம், வேற அறுப்போம். வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.